வந்தேகம் ஸ்ரீகுரும் ஸ்ரீயுதா பதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனாசகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ணபதான் சககண லலிதா ஸ்ரீ விசாகான்விதாம்ச்ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे. नमो श्रीमते महाविष्णु गोस्वामी नामने लोकं सर्वदिवाचारं पङ्गुं लङ्घयते गिरिं सुप्रभातमहं वन्दे. ஹரே கிருஷ்ணா. பின்னாடி எல்லாருக்கும் கேக்குதா? ஃபுல்லா கேட்காட்டாலும் அரைகுறையா கேட்டாலும் பரவாயில்ல, நல்ல தூக்கம் வரும். முழுசா கேட்டா நல்லாவே தூக்கம் வரும், அரைகுறையா கேட்டா கொஞ்ச நேரம் கழிச்சு தூக்கம் வரும். அதனாலதான் பிரசாதத்தை கடைசியில வச்சுட்டோம். ஏன்னா பிரசாதத்துக்கு அப்புறம் உபன்யாசம்னா நல்லா சுத்தமாவே தூக்கம் வந்துடும். ஏன்னா வெதரும் நல்லா இருக்கு இன்னைக்கு. மழை பெஞ்சு ஒரு மாதிரி கசகசன்னு இல்லாம மழை பெஞ்சு ஒரு மாதிரி ரொம்ப ரம்மியமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ரம்மியமான சூழ்நிலையில உட்கார்ந்து உபன்யாசம் கேட்டா அப்ப வர்ற தூக்கம் எப்பயுமே வராது. அதாவது ஒரு மகராஜ் வந்து சொன்னாரு, அது உண்மை. இன்னைக்கு பெரிய பிரச்சனை வந்து தூக்கம் வரமாட்டேங்குது யாருக்கும். எனக்கு அதே பிரச்சனை தான். நைட்டு அவங்க பயப்படுறாங்க வீட்டில் எல்லாரும், ஏங்க எப்போ எந்திரிச்சு பார்த்தாலும் நீங்கள் முழிச்சுக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் எப்போ தூங்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. தூக்கம் வர்றது இன்னைக்கு பெரிய பிரச்சனை எல்லாருக்கும். என்ன காரணம் தெரியுமா? இந்த கையில் ஒரு உலகம் இருக்கு பாருங்க, அதுதான் காரணம். அதை பார்த்து பார்த்து அது அப்படியே பிரெயினை பிரெயினில் உள்ள இதை வந்து தூண்டிக்கிட்டே இருக்கு. தூக்கமே வரமாட்டேங்குது நைட்டு. தூக்கம் வரலன்னு திரும்பி அதையே பார்க்கணும் எடுத்து, வேற என்ன பண்றதுன்னு தெரியாம. ஸோ தூக்கம் வர்றது பெரிய சேலஞ்ச் இன்னைக்கு. பல பேர் என்ன பண்றாங்கன்னா டாக்டர்கிட்ட போய் ஏகப்பட்ட பணத்தை கொடுத்து மருந்து வாங்கி சாப்பிட்டு தூக்கம் வர்றதுக்கு மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க டாக்டர். அப்படி சாப்பிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு நைட்ல தூக்கம் வரல. ஆனால் இப்படியெல்லாம் நீங்க கஷ்டப்படாம நைட்ல வராத தூக்கம் பாகவதம் கிளாஸ் காலையில கேட்டாலே வரும்.
அதுதான் பகவானுடைய சக்தி. ஏன்னா பகவான்கிட்ட நம்ம க்ளோஸாக போக போக மனசுல இருக்கிற டென்ஷன்லாம் கொஞ்சம் குறையும். அட்லீஸ்ட் உபன்யாசம் கேட்கும் போதாவது குறையும். வெளியே போனப்புறம் அவங்கவுங்க கவலை பிடிச்சிக்கும், அது வேற விஷயம். இங்கே உட்காந்து கேட்குற வரையில் மனசுல உள்ள டென்ஷன் குறைஞ்சி எல்லாருக்கும் தூக்கம் வந்துடும். அதனால இந்த மாதிரி உபன்யாசங்கள் சத்சங்கங்கள்லாம் நடக்கும் பொழுது மிஸ் பண்ணிடாம வந்துருங்க. தூங்குனாலும் பரவாயில்ல, இங்கே வந்து தூங்குங்க. அதுக்கு இப்போ தூங்க ஆரம்பிச்சிடாதீங்க, அதுக்கு தான் இவ்வளோ பீடிகை. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம கொண்டாட இருக்கிறது ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு அப்படின்னு ஒரு மகான். அந்த மகானுடைய பிறந்த நாள் அதை வந்து கொண்டாட இருக்கிறோம். அது வந்து மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை விமர்சையாக நடந்துச்சு. இங்கே mappedu பக்தர்களுக்காக இன்னைக்கு கொண்டாடி இருக்கிறோம். ஸோ இப்போ அபிஷேகம்லாம் நீங்கள் பார்த்தீங்க. ஸோ பகவான் வந்து பலவிதமான அவதாரங்களை வந்து செய்கிறார். பகவான் எதுக்கு அவதாரம் பண்றாரு? இது ரொம்ப விசேஷம். நம்ம சனாதன தர்மம் அல்லது ஹிந்து தர்மத்துல மட்டும்தான் இந்த அவதாரம் அப்படிங்கிற ஒரு கொள்கை இருக்கின்றது. மற்ற தர்மங்கள்ல அந்த கொள்கை வந்து அந்த அளவுக்கு விவரமா சொல்லப்படலை. பகவானே மக்களுக்காக இறங்கி வராரு அப்படிங்கிற கொள்கை இவ்வளவு விவரமா எங்கேயும் சொல்லலை. ஸோ நம்ம சனாதன தர்மத்துல பகவான் வந்து இங்க உலகத்துல இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றுவதற்காக இறங்கி வர்றாரு அப்படின்னு வேதம் சொல்லுது. பகவத்கீதையிலையும் பகவான் சொல்றாரு, சம்பவாமி யுகே யுகே, ஒவ்வொரு யுகத்திலும் நான் அவதரிக்கின்றேன். எதுக்காக அவதரிக்கிறேன்? மூணு விஷயங்கள் சொல்றார் பகவான். பரித்ராணாய சாதுனாம், சாதுக்களை காப்பாற்றுவதற்கு. விநாசாயச துஷ்கிருத்தாம், தீயவர்களை அழிப்பதற்கு. மூணாவது தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய, தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு. இந்த மூணையும் பண்றதுக்கு நான் வர்றேன். எந்த அவதாரம் பகவான் எடுத்தாலும் இந்த மூணு காரியத்தையும் பண்ணிடுவார் கரெக்டா. பரித்ராணாய சாதுனாம் விநாசாயச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இதுல பரித்ராணாய சாதுனாம் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லவர்களை காப்பது, சாதுக்களை காப்பது. இதையும் அவர் வைகுண்டத்திலேருந்தே பண்ணியிருக்காரு பல முறை. பிரகலாத் மகாராஜா அவர் காப்பாற்றும் பொழுது அவர் நரசிம்மராக வர்றதுக்கு முன்னாடியே பிரகலாத் மகாராஜா காப்பாத்திருக்காரு, பிரகலாதரை ஆஹ் பண்ணியிருக்காரு. அதே போல துஷ்டர்களை அழிப்பதற்கும் அவர் வைகுண்டத்திலேருந்தே பண்ணிடலாம், இங்க இறங்கி வரணுங்கிறதா கிடையாது. அதனால முத முதல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆரம்பிச்சதே பெருமாள் தான். இருக்கிற இடத்துல இருந்தே வேலையை பண்றது. இப்போ அதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க பாருங்க, எல்லாருக்கும் வீட்டில் கம்ப்யூட்டர் கொடுத்து வீட்டுல இருந்தே ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு. எப்பெல்லாம் போர் அடிக்குதோ வீட்டில் ஒய்ஃபோட சண்டை போடுங்க, இல்லை ஒய்ஃப் ஹஸ்பண்டோட சண்டையை போட்டுக்கிறலாம். பாக்கி நேரத்தில் வேலை பார்த்துக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல முன்னாடிலாம், ஆஃபீஸ் பிரச்சனையை வீட்டில் கொண்டு வரக்கூடாது, அதாவது வீட்டு பிரச்சனையை ஆஃபீஸில் கொண்டு வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது, ஆனால் ஆஃபீஸ் வேலையை வீட்டில் எடுத்துகிட்டு வந்து செய்யலாம் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. அதனால ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருந்தார் பகவான் இத்தனை நாள், வைகுண்டத்துலேருந்தே பண்ணுவார் எல்லாத்தையும். அப்படி பண்ணவர் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய, தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு பகவான் என்ன பண்ணுவார்னா தானே அவதாரம் பண்ணுவார். சில சமயம் ரிஷிகளையும் அனுப்புவார், ரிஷிகள் மகான்களை எல்லாம் அனுப்பிச்சு தர்மத்தை வந்து அவர் நிலைநாட்டுவார்.
அப்படி பல அவதாரங்கள் பண்ணியிருக்கிறார். ராமரா வந்திருக்கிறார். ராமரா வந்து ஒரு அரசன் எப்படி இருக்கணும், கரெக்டான அரசன் எப்படி இருக்கணும், ஒரு மகன் எப்படி இருக்கணும், இந்த தர்மத்தை எல்லாம் காட்டிட்டார். அவர் கிருஷ்ணராக இருக்கும்பொழுது எல்லா விதமான பணிகளையும் செய்தார், கடமைகளையும் பண்ணார். அர்ஜுனனுக்கு தேரோட்டி இருக்கிறார். பார்த்த சாரதி, ரொம்ப விசேஷமான ஒரு லீலை பார்த்த சாரதி அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம யாராச்சும் இன்னாருக்கு டிரைவர்னு விசிட்டிங் கார்டில் போடுவோமா? யாரோ ஒருத்தர் டிரைவராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து இதில் டிரைவர், அது யாருக்கும் அதில் விருப்பம் இருக்காது. நான் டாக்ஸி கம்பெனி வச்சிருக்கேன் சார், ஒரு மூணு நாலு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ரமேஷ் டாக்ஸி சர்வீசஸ், அதில் பெருமை. ஒருத்தர் டிரைவராக இருக்கேன்னு சொல்றதுல நமக்கு பெருமையே வராது. ஆனால் பகவான் பெருமைப்படுவார், அர்ஜுனனுக்கு நான் டிரைவர் அப்படிங்கிறத போஸ்டர் அடித்து ஒட்டுவார் அவர். ஸோ டிரைவராக இருந்திருக்கிறாரு. பாண்டவ தூதர்னு நடந்து போய் தூதனாக இருந்திருக்கிறார். காஞ்சிபுரத்தில் வந்து பாண்டவ தூதர் கோயில் இருக்குது. கிருஷ்ணராக வரும்பொழுது எல்லா காரியமும் பண்ணார். தூதனாக இருந்தார், பார்த்த சாரதியாக தேரோட்டியாக இருந்தார். அதே போல பலருக்கு கணவனாக இருந்தார். பதினாறாயிரம் ராணிகளை திருமணம் செய்து கொண்டு கணவராக இருந்தார். அதே போல யசோதா நந்தகோபருக்கு மகனாக இருந்து சந்தோஷத்தை கொடுத்தாரு. தேவகி வசுதேவருக்கும் மகனாக இருந்து சந்தோஷத்தை கொடுத்தார். நண்பனாக இருந்திருக்கிறார், பாண்டவர்களுக்கு நண்பனாக இருந்திருக்கிறார். இப்படியெல்லாம் பலவிதமான கடமைகளை பலவிதமான பாத்திரங்களை பகவான் ஏற்று பண்ணியிருக்கிறார். ராமரா இருக்கும்போது அப்படி பண்ணாரு. நரசிம்மரா இருக்கும்போது கடவுளாவே வந்து விட்டார். கடவுளாவே வந்து பிரகலாதரை ஆஹ் பெருமைப்படுத்தினார். இதெல்லாம் பண்ணியிருக்கார் பகவான். இப்படி பண்ணும்பொழுது சாதுக்களை காப்பாத்துறார். சாதுக்களை எப்படி காப்பாத்துறாருன்னா தன்னுடைய தரிசனத்தை கொடுத்து அவங்கள காப்பாத்துறாரு. பகவானை பார்க்கணும் பார்க்கணும்னு அவங்கெல்லாம் துடிக்கிறாங்க. அப்போ அந்த தரிசனத்தை கொடுத்து அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கிறார். விநாசாயச துஷ்கிருத்தாம், வி நாசாயச, நாசம்னா நாசம் பண்றது, விநாசம் அப்படின்னா அது ஸ்பெஷல். பகவான் வந்து கெட்டவர்களை அழிக்கிறார் அப்படிங்கும் பொழுது நம்ம உலகத்துல உள்ளவங்க அழிக்கிற மாதிரி கிடையாது. உலகத்துல இப்ப ரெண்டு பேரும் ஒரு கோஷ்டி தகராறு இருந்துச்சுன்னா அருவாள் எடுத்து ஒத்தனை ஒத்தன் போட்டு போடுறானுங்க இல்லையா? ஸோ அதனால எது வேணா ஆயுதமா இருக்கலாம். அந்த ஆயுதத்தை வச்சுதான் அந்த ரவுடிகளுக்கெல்லாம் பேரு கத்தி குத்து கபாலி, சோடா பாட்டில் சோமு, வீச்சருவா வேலு, இப்படிதான் பேரு. ஏன்னா முதல்ல ஆயுதம், அப்புறம் தான் பேரு. அதனால இது வந்து ரவுடிகள் பயன்படுத்துறது. ஆனா இது மட்டும்தான் ஆயுதம்னு கிடையாது. சமயத்துல இதுவே ஆயுதமாயிரும். சட்டசபை பார்லிமெண்ட்ல இது பேப்பர் வெயிட்டு, சேரை தூக்கி அடிக்கிறது எல்லாமே ஆயுதம் தான். அதனால விநாசாயச்ச துஷ்கிருத்தாம் அப்படின்னா பகவான் எல்லாரையும் அழிக்கிறார் அப்படிங்கும் பொழுது பகவானால் அழிக்கப்பட்ட எல்லாருமே நல்ல கதியை அடைவார்கள். இந்த உலகத்துல நம்ம ஒருத்தனை குத்தணும்னு வச்சுக்கோங்களேன், அது சின்ன வயசுல எங்க ஸ்கூல்ல டீச்சர் சொல்லுவாரு, டேய் நான் பாடம் நடத்தும் போது யாரும் தூங்காதீங்க, ஏன்னா காம்பஸ் காம்பஸ்னு ஒன்று இருக்கும், அதை வச்சு டயக்ராம்லாம் போடுவார். டேய் எவனாவது தூங்குனீங்க இந்த காம்பஸால உங்களை குத்திடுவேன், நீ மேலே போக நான் உள்ளே போவேன் அப்படிங்கிறார். இப்படியெல்லாம் பயமுறுத்துவார் எங்களை. ஆனா பகவான் வந்து அப்படி ஒருத்தரை வதம் பண்ணாருன்னா அவங்களுக்கு நல்ல கதி கிடைக்கும்.
பகவானால வதம் பண்ணப்பட்டவர்கள்லாம் உயர்ந்த கதியை அடைந்தார்கள். அதனால அவருடைய கோபமும் ரொம்ப சிறந்தது. அப்படி பகவான் வந்து பி நாசாயச விசேஷமாக கெட்டவர்களை அழித்து நல்ல கதியை அவங்களுக்கும் கொடுக்குறாரு. அப்ப தர்ம சம்ஸ்தாபனம் அப்படிங்கும் பொழுது தர்மத்தை உபதேசம் பண்றாரு, பிரச்சாரம் பண்றாரு. கிருஷ்ணராக இருந்து கொண்டு பகவத்கீதை சொன்னார். நர நாராயணன் ஒரு ரிஷி அவதாரம் எடுத்தார். நரன் நாராயணன் ரெண்டு ரூபங்கள். நாராயணன் தான் குரு, நரன் தான் சிஷ்யன். அந்த ரெண்டு அவ அந்த ரெண்டாமும் தானே வந்து ஒரு குரு எப்படி இருக்கணும், ஒரு சிஷ்யன் எப்படி இருக்கணும், இதை வந்து நடைமுறைப்படுத்தி காமிச்சார். அப்படி அப்படி காட்டும் பொழுது பகவான் தவம் பண்ணார். தவம் பண்ணி எப்படி யோகிகள் தவம் செய்ய வேண்டும் அதை காமிக்கணுமே, அந்த மெத்தடையும் காமிக்கணும். அதுதான் தர்மம். அந்த யோகிகளுக்கு தவம் பண்றது தர்மம். அதை காமிச்சார். ரொம்ப கடுமையான தவம். பத்ரிகாசிரமம்னு ஒரு இடம் இருக்கு. இப்ப இவ்வளவு டிரான்ஸ்போர்ட்டு, ஹெலிகாப்டர் எல்லாம் வந் வரும்போதே அந்த இடத்துக்கு போக முடியல. அப்ப அந்த காலத்துல ஒண்ணுமே கிடையாது. அப்ப அந்த பத்ரிகாசிரமத்துல இருந்து பகவான் நர நாராயண ரூபத்துல தவம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இவர் தவம் பண்ணது மக்களுக்கு காமிக்கிறதுக்காக. இந்திரன் இதை பார்த்து ரொம்ப பயந்துட்டார். இவர் தவம் பண்ணி நம்ம பதவிக்கு வந்துருவார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி பகவான் நினைச்சார், அடே இந்திரா, உன்னை இந்த பதவியில உட்கார வச்சதே நான் தான், நான் ஏன்டா உன் பதவிக்கு ஆசைப்பட போறேன்னு. ஆனா இந்திரனுக்கு ஒரே பயம், இவர் தவத்தை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேவலோகத்திலேருந்து அழகான பெண்கள்லாம் அனுப்பிச்சு வச்சார். நீங்கெல்லாம் போய் அவருடைய தவத்தை டிஸ்டர்ப் பண்ணுங்க அப்படின்னா பகவான் பார்த்து சிரிக்கிறார். இந்த தேவ தேவலோக பெண்கள்லாம் என்னுடைய குழந்தைகள், நான் படைத்தவர்கள், நான் படைத்த குழந்தைகளை வச்சு நீ என்ன வந்து ஆஹ் என்னுடைய தவத்தை அழிக்க பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் என்ன பண்ணார்னா, தன்னுடைய தொடையிலேருந்து ஒரு அழகான பெண்ணை சிருஷ்டி பண்ணார். தொடைக்கு உருவுன்னு பேர். தொடையிலேருந்து சிருஷ்டி பண்ணதுனால அந்த பெண்ணுக்கு பேர் ஊர்வசி. ஊர்வசிக்கு தேவலோக மங்கை அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. இந்த ஊர்வசியை பகவான் தான் படைச்சார். நர நாராயணன் ரூபத்துல இருந்து அந்த ஊர்வசியை படைச்சு அந்த ஊர்வசியோட அழகுல இந்திரனே ஆடிப்பட்டார். ஆஹா, இவ்வளவு பெரிய அழகா. அப்ப பகவான் சொன்னார், ஏன்பா என்னைய வந்து டிஸ்டர்ப் பண்ணணும்னு இவ்வளவு அழகான பெண்களை அனுப்புறியே, அந்த பெண்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க, என்னைய டிஸ்டர்ப் பண்ண முடியல, நான் உனக்கு ரொம்ப ஈஸியா இந்த ஊர்வசியை கிரியேட் பண்ணி கொடுத்துட்டேன், எடுத்துக்கோ, take it take it easy ஊர்வசின்னு சொன்னதே அவர் தான் முத முதல்ல. அவர் அப்பயே சொன்னார். ஏஆர் ரஹ்மான் முப்பது வருஷம் முன்னாடி சொன்னார். ஆனா என்ன வித்தியாசம், ஏஆர் ரஹ்மான் சொல்றதுக்கு மூணு மாசம் ஆச்சு. இதை நான் சொல்லல, ரஹ்மானே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. இந்த பாட்டுக்கு டேக் it easy ஊர்வசிங்கிற ஒரு லைனை நான் கம்போஸ் பண்றதுக்கு மூணு மாசம் ஆச்சு அப்படின்னு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஆனா பகவான் உடனே ஊர்வசியை கிரியேட் பண்ணி டேக் it easy Urvashi எடுத்துக்கொள்ளுங்கள், உங்க தேவலோகத்துல வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்து எப்படி தவம் பண்ணணும் அதையும் தன்னுடைய வாழ்க்கை மூலமா காமிச்சார், தவம் பண்ணி காமிச்சிட்டாரு. பகவான் யோசிச்சார், இவ்வளவு செஞ்சாச்சு, பலவிதமான அவதாரங்கள் பண்ணி பலவிதமான லீலைகள் பண்ணியாச்சு, தவமும் பண்ணி காமிச்சாச்சு, எல்லாமே செஞ்சாச்சு. இனி என்ன ஒரு பாக்கி இருக்குன்னா பக்தி தான் பாக்கி. பக்தி யோகம் தான், பக்தி சொல்லிக் கொடுக்கறது தான் பாக்கி. ஏன்னா தவத்தை சொல்லி கொடுத்தாச்சு, எல்லா வழிபாடும் சொல்லியாச்சு, தர்மத்தை சொல்லியாச்சு, பக்தி சொல்லி கொடுக்கணுமே நம்ம. ஏன்னா பக்தி தான் சுலபமானது. இப்ப தவம் வந்து நமக்கு பண்றது ரொம்ப கஷ்டம். தவங்கிறது வந்து கொஞ்ச நேரம் உட்காந்தாலே மைண்ட் நமக்கு அலப்பாயுது. அதனால தவம்ன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. இப்போ பகவான் யோசிச்சார், இப்போ பக்திக்கு நம்ம என்ன பண்ணுவோம், பக்தர்களை அனுப்பி விடுவோம். ஆழ்வார்களை அனுப்பிச்சார், ஆழ்வார்களை படை படைத்தார், பக்தர்கள் மகான்களை படைத்து எல்லாரையும் போய் பக்தி பிரச்சாரம் பண்ணுங்கள் அப்படின்னு வேண்டுகோள் வச்சார் அவங்களுக்கு. அவங்க எல்லாமும் வந்து பக்தியை வந்து மக்களுக்கு கொடுத்தாங்க. இப்போ பகவான் யோசிச்சாரு, நாமளே பக்தனாக இருந்து பக்தி பண்ணி காட்டணும். ஏன்னா இது வரைக்கும் அவர் பண்ணவே கிடையாது. பகவானால பண்ண முடியாத ஒரு விஷயம் பக்தி தான். ஏன் அப்படின்னா அவர் அவருக்கே பக்தி பண்ணி காமிக்கணும், அது நல்லா இருக்காது. இப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தர் வந்து எனக்கு மாலை போட்டாரு, இப்போ நானே அந்த மாலையை பிச்சு பிச்சு எனக்கு பூவை போட்டு அர்ச்சனை பண்ணா எப்படி இருக்கும்? குண்டு கிட்டா தூக்கி வீசிட மாட்டீங்க, யாரா அவன் லூசு பையில கொண்டாந்து உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு. அதே போல பக்தி பகவானே தனக்கு பண்ணிக்க முடியாது, தவம் நம்மளே பண்ணலாம். இப்போ ஒரு இடத்துல இப்படி உட்கார்ந்து கொண்டு நம்மளுடைய மனசுல கான்சென்ட்ரேட் பண்ணி தவம் பண்ண முடியும். ஆனா நம்மளே நமக்கு பக்தி பண்ண முடியாது. அப்போ பகவான் யோசிச்சார், நம்ம கடவுளாக இறங்கினால் நம்ம பக்தியை காட்ட முடியாது, நம்ம ஒரு பக்தனாக இறங்க வேண்டும். இந்த உலகத்துல பக்தனாக இறங்கி ஒரு பக்தன் எப்படி பக்தி செய்வாங்கிறத நம்ம சொல்லணும் அப்படின்னு பகவான் வந்து முடிவு பண்ணார். அப்படி வந்த ஒரு அவதாரம் தான் நீங்க பார்க்கக்கூடிய சைத்தன்ய மகாபிரபு, கிருஷ்ண சைத்தன்யன்னு பேரு. கிருஷ்ண சைத்தன்யர் எதுக்கு வந்தார் அப்படின்னா, கலியுகத்தில் ஒருத்தன் எப்படி பக்தி செய்யணும். ஏன்னா பல யுகங்கள்ல பக்தி நிறைய மெத்தட் இருக்கு பகவானை உபாசனை பண்றது. கலியில ரொம்ப கஷ்டம். கலியில வந்து எந்த மெத்தடுமே பக்திக்கு ஒர்க் ஆகாது. நம்ம ஒரு இடத்துல உட்காந்து தியானம் பண்ண முடியல. அதே போல கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம் அப்படின்னா நம்ம மனசு அதுக்கும் அவ்வளோ சீக்கிரத்துல இடம் கொடுக்காது. கோயிலுக்கு போறதுங்கிறதுலாம் இவ்வளோ சுலபம் கிடையாது. சென்னையிலே நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் இருக்கு வர்றதுக்கு. இங்கே நான் வரும்போது மணி ஆறரை, நான் நாலரை நாலே முக்காவுக்கு கிளம்புனேன். ஓட்டிட்டு வந்து ரெண்டு ரெண்டரை மணி நேரம். நீங்களாம கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பீங்க. அவ்வளோ ஈஸி கிடையாது ஒரு இடத்துக்கு வர்றது, சத்சங்கத்துக்கு வர்றதுக்கெல்லாம் அவ்வளோ சுலபம் கிடையாது. அப்போ பகவான் பார்த்தார், இருக்கிற இடத்துல இருந்தே ஒருத்தன் பக்தி பண்ணணும், அதை நம்ம எப்படி சொல்லித் தர்றது அப்படின்னு சொல்லி பக்தனாக அவதாரம் செய்தார். அந்த பக்தனாக அவதாரம் பண்ணி அவர் பண்ண பெரிய காரியம் என்னன்னா பகவானுடைய நாமங்களை சொல்வது. இருக்கிறதுலே ரொம்ப சுலபமான வழி என்ன அப்படின்னா இருக்கிற இடத்துல இருந்தே சொல்வது. இது வந்து புதுசு கிடையாது. இது சைதன்ய மகாபிரபு வந்து வங்காளத்தில் பிறந்த ஒரு மகான். பெங்கால்னு சொல்றோம் பாருங்க நீங்க, அந்த பெங்கால்ல அவதாரம் பண்ணார். நம்ம நினைக்க கூடாது நம்ம இருக்கிறது தமிழ்நாடு, அவர் எங்கேயோ ஒரு பெங்கால்ல அவதாரம் பண்ண மகான் அப்படி நினைக்க கூடாது.
தமிழ்நாடா இருக்கட்டும், குஜராத்தா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், அமெரிக்காவா இருக்கட்டும், எல்லா மகான்களும் ஒரே விஷயத்தை தான் சொல்லுவாங்க. கர்நாடகத்துல புரந்தரதாசர்னு ஒரு மகான் வந்தார். அவரும் நாம சங்கீர்த்தனம், பகவானுடைய நாமத்தை சொல்லுங்கன்னாரு. குஜராத்ல நரசிங்க மேத்தான்னு ஒரு ஒரு பக்தர் வந்தார், அவரும் நாமத்தை சொல்லுங்கன்னாரு. தமிழ்நாட்டுல ஆழ்வார்கள், ஆண்டாள் இவங்கெல்லாம் அவதாரம் பண்ணாங்க, அவங்களும் நாமத்தை தான் சொன்னாங்க. ஆண்டாள் என்ன பண்ணாங்க? ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி, உத்தமன் பேர்பாடி, பேர் பாடி இல்லை. பல பேர் தமிழை படிக்க தெரியாம ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடின்றான். பேர் பாடியில அவர் பகவான் அங்கவஸ்திரம்லாம் போட்டு தான் வந்தாரு. ஏன்னா தமிழ் படிக்கிறது இப்ப தகராறு நமக்கு, தமிழ் பெரிய பிரச்சனை இப்போ. அதனால ஸ்கூல் பஸ்ஸுலலாம் அந்த ஊர்ல போற அந்த பஸ்ஸு போர்டு வைக்கிறாங்க பாருங்க, அதுல எல்லாமே இப்ப இங்கிலீஷ் தமிழ்ல எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தமிழ்ல தான் முன்னாடி எழுதுவாங்க எனக்கு தெரிஞ்சு, இங்கிலீஷே கிடையாது. நான்லாம் ஸ்கூல்ல படிக்கும்போது தஞ்சாவூர், திருவையாறு, மன்னார்குடி, கும்பகோணம், மாயவரம்லாம் பெரும்பாலும் தமிழ்ல தான் இருக்கும். இங்கிலீஷ் அவ்வளோ சுலபத்துல இருக்காது. ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல. இப்போ வந்து இங்கிலீஷ்ல மெயினாக எழுதுறாங்க, ஏன்னா தமிழ் படிக்க தெரியல. இது நடந்தது. ஒரு ஒரு பொண்ணு கா இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சு முடிச்ச ஒரு பொண்ணு பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்குது. பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட கேட்டது, எங்க கோயம்புத்தூர்ல எங்க எனக்கு உனக்கு எங்கம்மா போகணும், பெத்தநாயக்கன் பாளையம் அப்படின்னு. அந்த விசாரிச்ச ஆள் வந்து ஒழுங்கா பஸ் நம்பரை சொல்லாம அது பஸ் வருமா பெத்தநாயக்கன் பாளையம்னு எழுதியிருக்கோம், படிச்சு ஏறிக்கன்ட்டு போயிட்டாரு. அந்த பஸ் வந்து நிக்குது. இந்த பொண்ணு எழுத்து கூட்டி படிக்குது, ப இத்த அதுக்குள்ள பஸ் கிளம்பி போயிடுச்சு. அது இன்னொருத்தர் பார்த்தாரு, அம்மா இப்படிலாம் கஷ்டப்படாத, பதினஞ்சாம் நம்பர் பஸ்ல ஏறி போயிடும். ஏன்னா இதுக்கு தமிழே படிக்க தெரியல, காலேஜே முடிச்சிருச்சு அந்த பொண்ணு. தமிழ் பாடம் இருந்திருக்குது, தமிழ் அந்த படிக்கிற சிலபஸ்ல தமிழ் இருந்திருக்கு, தமிழ் வரமாட்டேங்குது, சமஸ்கிருதம் வரல. என்ன சொன்னாங்க, நீங்க சமஸ்கிருதம் படிக்காதீங்க, சமஸ்கிருதம் படிச்சீங்கன்னா தமிழ் அழிஞ்சு போயிடும்னு. இப்ப சமஸ்கிருதம் படிக்காமையே தமிழ் அழிச்சாச்சு. இப்ப தமிழும் படிக்க வரல யாருக்கும். அப்ப இந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு ஆழ் ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் இதெல்லாம் படிச்சு அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு போயிருச்சு. அப்போ மகாபிரபு என்ன சொன்னார் சைத்தன்யர், எங்க இருந்தாலும் பகவானுடைய நாமங்களை சொல்லுங்கள் அப்படின்னு. நாமங்களை சொன்னீங்கன்னா நம் நான் யாரு, பகவான் யாரு, நமக்கும் பகவானுக்கும் என்ன சம்பந்தம், இதை பற்றின அறிவை பகவானே உங்களுக்கு கொடுத்துருவார் அப்படின்னு சொன்னார். ஸோ நம்ம கஷ் முயற்சியே எடுக்க வேண்டாம். ரொம்ப கஷ்டப்பட்டு சாஸ்திரங்களை படிக்கிறது அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. நம்ம எங்க இருக்கோமோ பகவானுடைய நாமத்தை சொன்னா போதும். இதுல என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, இப்போ வேதம் படிக்கணும்னா அதுக்கு நாள் கிழமையெல்லாம் உண்டு. இந்த டயத்துல படிக்கணும், இன்னன்னைக்கு படிக்கக்கூடாது சா அப்படின்ற ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. நாமத்துக்கு அந்த ரூலே கிடையாது. நீங்க படுத்துக்கிட்டே சொல்லலாம், உட்காந்துக்கிட்டே சொல்லலாம். நீங்க கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணீங்கன்னா தூக்கமே வந்துடும் உங்களுக்கு.
ஜபம் தூக்கம் வராமல் கஷ்டப்படுறவங்க எடுத்து ஜபம் பண்ண ஆரம்பிங்க, நல்ல தூக்கம் வந்துடும். அதே போல் பாகவத்தை எடுத்து பிரிச்சிங்கனாலே தூக்கம் வந்துடும். அதனால தான் ப பல வீடுகளில் இது நடக்குது. இப்போ இது நல்லபடியாக எனக்கு அதான் சந்தோஷம். பக்தி வருதோ இல்லையா, தூக்கமாவது வருது உங்களுக்கு சந்தோஷம். எப்படியோ ஒரு இடத்துல நல்லா இருந்தால் சரி இல்லையா, தூக்கம் வந்து உடம்பு நல்லா இருந்துச்சுனாலும் சந்தோஷம் தானே. அதனால அந்த மாதிரி நாம சங்கீர்த்தனங்கிறது அந்த அளவுக்கு எளிமையானது, யார் வேணா சொல்லலாம். இப்போ வேதம் படிக்கணும்னா முதல்ல சான்ஸ்கிரிட் படிக்கணும், கிராமர் படிக்கணும், பல விதிமுறைகள் இருக்கின்றன. நாமத்துக்கு எந்த விதிமுறையும் கிடையாது. அதனாலதான் சைத்தன்ய மகாபிரபு என்ன சொன்னார், யாரே டேக்கோ தாரே கஹோ கிருஷ்ண உபதேஷ். நீங்க யாரை பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் கிருஷ்ணருடைய நாமத்தை சொல்ல சொல்லுங்க. அவங்க வந்து நாமத்தை சொல்லி பகவான் வந்து அவங்களுக்கு அறிவை கொடுப்பார். அறிவு அப்படின்றது இந்த பள்ளிக்கூடம் போய் வர்ற அறிவுன்றது வேற, நாம சொல்றது இங்க ஆன்மீக அறிவு, பகவானை பற்றிய அறிவு. அப்ப நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். கொஞ்ச நேரம் ஒரு நாளைக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பகவானுக்காக செலவு பண்ணி அவர் நாமத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா பகவானே நமக்கு இன்னும் எப்படி ஜபத்தை ஆர்வத்தோட பண்றது அப்படிங்கிற ஒரு ஒரு ஊக்கத்தை நமக்கு மனசுல இருந்தே அவர் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கார். ஸோ அது வந்து அவர் செய்வார். அதனாலதான் ஒரு பழமொழியே உண்டு அவரை பத்தி. அந்த பழமொழி இது வரைக்கும் நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருப்போம். என்ன அப்படின்னா, இடத்த கொடுத்தா மடத்தை பிடுங்கிடுவான். இது வந்து நம்ம நம்ம ஊர்ல இந்த பழமொழி வந்து முழுவதும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா, டே இந்த ஆளுக்கு குடியிருக்க ஒரு ரூமு கொடுத்தா வீட்டையே ஆட்டையை போட்டு போயிடுவான் அப்படின்னு அந்த அந்த அர்த்தம் இல்லை. இது பகவானுக்காக சொன்ன பழமொழி. எப்படின்னா, அவருக்கு கொஞ்சம் இடம் உங்க லைஃப்ல கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய மடத்தை பிடிக்கிறவார். மடம்னா மடமை, மடமைனா நம்மளுடைய அறியாமை. பகவானை பற்றின நமக்கு அறியாமை இருக்கு, அந்த அறியாமைய பகவான் வந்து பிடிங்கிடுவாரு. கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும் அவருக்கு, நமக்கு அறியாமையை நீக்கி நமக்கு ஞானத்தை கொடுத்து பக்தியும் கொடுப்பார். இதே தான் ஆழ்வாரும் பாடியிருக்காரு. அதனால சைதன்ய மகாபிரபு புதுசா எதுவும் சொல்லவே இல்லை. ஆழ்வார்கள் சொன்னதை இன்னும் எளிமையா சொன்னார், எப்படி பயிற்சி பண்ணணும் அப்படின்னு. ஆழ்வார் என்ன பண்ணாரு? உயர்வல உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன். உயர்வர, அவருக்கு கடவுளுக்கு மிஞ்சி யாரும் கிடையாது. உயர்வர உயர் நலம், உயர் நலம்னா நல்ல குணங்கள், நல்ல பண்புகளை உடையவர் கடவுள். எல்லை இல்லாத சக்தி, எல்லை இல்லாத கருணை, எல்லை இல்லாத ஆனந்தம் எல்லாம் அவர்கிட்ட இருக்கு. நம்ம நமக்கு எல்லாமே இருக்கு, ஒரு அளவு பட்டு இருக்கு. நமக்கு சக்தி ஓரளவுக்கு தான் இருக்கு, ஒரு லெவலுக்கு மேல அது சக்தி வந்து உடம்புல வந்து போயிடுது. நமக்கு ஆனந்தம் இருக்கு, அப்பப்ப இருக்கு, அப்பப்ப போயிடுது. அதே போல நமக்கும் அப்பப்ப கருணை இருக்கு. நம்ம மனசு என்னைக்காவது ஆக்சிடென்டலா மற்றவங்களை பத்தி நல்லது நினைக்கும். பொதுவாக மற்றவங்களை பத்தி கெடுதலாக தான் நினைப்போம். அதாவது ஒரு பொருள் நமக்கு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, பயங்கர கோபம் வந்துடும்.
அது நமக்கு இன்னொருத்தருக்கு கிடைச்சிச்சுன்னா இன்னும் கோவம் ஜாஸ்தியா வந்துடும். நமக்கு கிடைக்கலன்றதை கூட விட்டுறலாம், அடுத்தவனுக்கு கிடைச்சிச்சு நம்மளால தாங்கிக்கவே முடியாது. அந்த கிடைச்ச ஆள் இருக்கான் பாருங்க, அவனுக்கு நமக்கும் வாய்க்கா தகராறு இருந்துச்சுன்னா நம்மளால சுத்தமா தூங்க முடியாது. அட படுபாவி, எனக்கு நல்ல நல்ல எதிரி, அவனுக்கு போய் இதெல்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்னு கடவுளை கண்டபடி பேசுவோம் நம்ம. ஏன் நீ எல்லாம் கடவுள் மாதிரியா வேலை பார்க்குற, நீ நீ ஒழுங்கா வேலை பார்க்குறியா? அந்த கடவுளுங்கிற போஸ்ட்டை விட்டுட்டு ஒரு நாள் முதல்வர் மாதிரி எனக்கு கூட ஒரு நாள் கடவுள் போஸ்ட்டை அவனை ஒழிச்சு கட்டி போடுறான் அப்படின்னு அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம மனசு சொல்லும். அப்போ அந்த நமக்கும் அந்த கருணைங்கிற பண்பு வந்து அப்பப்போ வந்துட்டு போகும். ஆனா பகவானுக்கு எப்போதுமே இருக்கும். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன். மயர்வு அற, மயர்வுனா சந்தேகமே இல்லாம, மதி நலம், மதினா ஞானம் அறிவு, நலம் என்றால் பக்தி, இது ரெண்டுத்தையும் பகவான் கொடுக்கக்கூடியவர். அயர்வரு அம் அமரர்கள் எவனவன், அதாவது அந்த அமரர்களுடைய தேவன் யார்? துயரரு சுடரடி தொழுதலன் மனனே. துயர் அரு, நம்மளுடைய துயரையெல்லாம் நீக்கக்கூடிய சுடரடி, அவருடைய திருவடியை தொழுது எழு என் மனனே அப்படின்னு ஆழ்வார் சொல்றாரு. அப்ப அதே விஷயத்த சைதன்யர் நடைமுறைப்படுத்தி காமிச்சார். எப்படி நம்ம பகவான்கிட்ட பகவானை தொழ வேண்டும், அவருடைய நாமத்தை சொல்றதுதான் இருக்கிறதுலே சிறந்த தொழுகை. அதனாலதான் இப்ப குழந்தைகளுக்கு வந்து அந்த அந்த பக்திங்கிறது தான் ரொம்ப இயல்பா வரக்கூடியது. மற்ற விஷயம் ஞானம் தவம் இதெல்லாம் இயல்பா வராது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் உங்களுக்கு. ஒரு வீட்டுல குழந்தை பிறக்குது, ஒரு வயசு ஒன்றரை வயசு ஆகுது. இப்போ அந்த குழந்தைக்கு நீங்க வந்து ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுக்கணும், ஞானத்தை சொல்லிக் கொடுக்க முடியுமா? உட்கார வச்சு உட்கார வச்சு இங்க பாத்துக்கப்பா இதுதான் வேதாந்தம் அப்படின்னு அந்த குழந்தைக்கு சொல் சொன்னா புரியுமா? புரியாது. ஒன்றரை வயசு ரெண்டு வயசு குழந்தைக்கு புரியாது. அதே போல உட்காந்து தவம் பண்ணு அப்படின்னா அந்த குழந்தைக்கு புரியாது. ஏன்னா அந்த குழந்தை எது கையில கிடைச்சா விட்டெறியலான்னு தான் பார்க்கும். அது ஒரு மாதிரி நல்லா ஆக்டிவா இருக்கும். அப்ப எதை சொல்லிக் கொடுக்கலாம் அந்த குழந்தைக்குன்னா பக்தி தான் சொல்லிக் கொடுக்க முடியும். அதனால பல கிராமங்கள்ல நம்ம பார்க்குறோம், அந்த குழந்தைய கைதட்டி கிருஷ்ணா ராமா கோவிந்தா அப்படின்னு சொல்லின்னு குழந்தையிலேருந்தே பக்தியை நீங்க பழக்க முடியும். குழந்தையிலேருந்தே ஞானத்தை கொடுக்க முடியாது. குழந்தையிலேருந்து தவம் பண்ண சொல்லிக் கொடுக்க முடியாது. குழந்தையிலேருந்து கோயிலுக்கு போய் அழைச்சிட்டு போறதும் கஷ்டம்தான். எல்லா குழந்தைகளையும் எப்போதும் கோயிலுக்கு அழைச்சிட்டு போக முடியாது. வீட்டில் ஏன்னா பல வீடுகளில் நீங்க பார்க்கலாம், குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னாவே ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அந்த அம்மாவால் எங்கேயும் நகரவே முடியாது. அந்த அம்மாவுக்கு துணையா வீட்டில் இருக்கவங்களும் யாராவது இருக்கணும். அவங்களும் வெளியே போக முடியாது. ஏன்னா குழந்தைய எடுத்துட்டு எங்கே போறது, இவ்வளோ கூட்டம்லாம் இருந்துச்சுனாக்கா. அப்போ இருந்த இடத்துல இருந்தே குழந்தைக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடியது பக்தி. ஒருத்தர் வயசாகி உட்காந்துருக்காரு வீட்டில், அவரால் எங்கேயும் போக முடியாது. ஐயா கோயிலுக்கு வாங்க, எங்கேயும் போக முடியல அவரால். அவரையும் உட்கார்ந்த இடத்துல இருந்தே நீங்க நாம சொல்ல வைக்கலாம். அப்ப இந்த நாம சங்கீர்த்தனம் ஒண்ணுதான் எல்லா தேசத்திலையும் எல்லா காலத்திலையும் எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதனாலதான் சைதன்ய மகாபிரபு பகவான் கிருஷ்ணரே என்ன சொன்ன முடிவு பண்ணார்னா, இந்த நாம சங்கீர்த்தனத்தை நான் எல்லாருக்கும் கொடுக்க போறேன், அதற்காக நான் வந்து இறங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சைதன்ய மகா மகாபிரபு கிருஷ்ணரே சைதன்ய மகாபிரபுவாக அவதாரம் செய்தார். அவதாரம் பண்ணி நாம சங்கீர்த்தனை பிரச்சாரம் பண்ணார்.
அவர் அப்படி பிரச்சாரம் செய்யும் பொழுது இந்த பாரத தேசம் இந்தியாவில் பல இடங்களுக்கு அவர் நடந்தே போய் பிரச்சாரம் செய்திருக்கிறார். ஏன்னா அப்ப இந்த மாதிரி வசதிகள்லாம் கிடையாது, நடந்து போய் தான் பிரச்சாரம் பண்ணணும். சைதன்ய மகாபிரபு நடந்து போய் பல இடங்களில் பிரச்சாரம் பண்ணார். தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார், பல இடங்களுக்கு அவர் வந்திருக்கார். தமிழ்நாட்டுல ஸ்ரீரங்கத்துக்கு வந்திருக்கிறாரு, திருவானைக்காவல் அப்படிங்கிற சிவன் கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணியிருக்கிறாரு, காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்கார். காஞ்சிபுரத்துக்கு வந்து ஏகாம்பரேஸ்வரர் கோயில், வரதராஜர் கோயில், அங்குள்ள பல கோயில்களை மகாபிரபு எல்லா கோயில்கள்லையும் போய் நாம சங்கீர்த்தனம் செஞ்சிருக்கிறாரு. அதே போல தஞ்சாவூர் இதுல தமிழ்நாட்டிலேயே ஆஹ் விருதாச்சலம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க விருதாச்சலத்துல போய் அந்த விருதகிரீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கிறாரு. பல இடங்களுக்கு சைதன்ய மகாபிரபு நடையாக வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. அந்த சைதன்யருடைய வழியில இங்க பின்னாடி நீங்க பார்க்கலாம், பாத யாத்திரா அப்படின்னு சொல்லி பண்றாங்க. தமிழ்நாடு முழுக்க அவங்களும் ரெண்டு மாடை கட்டி கொண்டு ஒவ்வொரு ஊராக போய் நாமத்தை சொல்லி கொடுக்குறாங்க, பகவானுடைய நாமத்தை. ரொம்ப எளிமையான ஒரு மார்க்கத்தை சைத்தன்யர் வந்து சொல்லி கொடுத்திருக்கிறாரு. இப்பவும் சைத்தன்யர் மூணு காரியங்களை பண்றாரு. பரித்ராணாய சாதுனாம், சாதுக்களை காப்பாத்துறாரு. விநாசாயச துஷ்கிருத்தாம், தீயவர்களை அழிக்கிறாரு. தர்மத்தை நிலைநாட்டுறாரு. ஆனா சைதன்ய மகாபிரபு இந்த தடவை எந்த விதமான ஆயுதத்தையும் கொண்டு வரல. பகவான் கிருஷ்ணர் சக்கரத்தை கொண்டு வந்தார், சுதர்சன சக்கரத்தை வச்சு யுத்தம் பண்ணார். ராமர் வில் அம்பை வச்சு யுத்தம் பண்ணாரு. நரசிம்மர் நகத்தாலேயே யுத்தம் பண்ணார். பரசுராமர் கோடாலியை வச்சிருந்தார், கோடாலியை வச்சு எல்லாரையும் வெட்டினார். ஆனா சைதன்ய மகாபிரபு எந்த விதமான ஆயுதத்தையும் கொண்டுட்டு வரல. அவர் கொண்டு வந்த ஆயுதம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்பு. அன்பு அப்படிங்கிற ஆயுதத்தால இந்த மக்களை நான் வெல்ல போகிறேன். அதாவது கிருஷ்ண பக்தி அப்படிங்கிற பகவானிடம் அன்பு அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை நான் கொண்டு வந்திருக்கிறேன். அந்த ஆயுதத்தை எப்படி நான் ஏவ போறேன் எல்லாரும் பேர்லையும் அப்படின்னா நாம சங்கீர்த்தனம், பகவானுடைய நாமங்களை வச்சு நான் வந்து எல்லார் பேர்லையும் ஏவ போறேன். ஸோ ஏவி என்ன பண்ண போறேன் அப்படின்னா நம்ம மனசுல இருக்கக்கூடிய நல்ல குணங்களை வளர் வளர்க்கும் நாம சங்கீர்த்தனம், மனசுல உள்ள கெட்ட குணங்களை அழிச்சிடும். அதே போல நமக்கு பகவான் பேர்ல ஒரு அசையாத நம்பிக்கையை கொடுக்கும். இந்த மூணு விஷயத்தை இதே தான் பண்ணுவார் சைதன்ய மகாபிரபு, இதே தான் செய்யறாரு. ஆனா கெட்டவர்களை அழிக்கிறது கிடையாது, நம்ம மனசுல உள்ள கெட்ட குணங்களை அழிச்சிடுறாரு, நல்ல குணங்களை இம்ப்ரூவ் பண்றாரு, அதிகப்படுத்துறாரு. அதிகப்படுத்தி நமக்கு ஞானத்தையும் பக்தியையும் கொடுத்து பகவான்கிட்ட நம்ம எப்படி அடையிறது அப்படின்னு ஒரு அந்த வழியை காட்டிய ஒரு முக்கியமான அவதாரம். அதனால இப்போ வந்து உங்களை எல்லாம் காப்பாத்துறதுக்கு drama ட்ரூப் வந்துருச்சு. அவங்க வரலன்னு நான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு நன்றி சொல்லணும். அதனால இப்போ அருமையான ஒரு drama இருக்கு. ஒரு வேண்டுகோள் உங்க எல்லார்ட்டையும், யார் யாரெல்லாம் முதல் தடவை வர்றீங்களோ இன்னிலேருந்து நானும் பகவானுக்காக ஒரு மாலை ஜபம் பண்ணுவேன், பகவானுடைய நா நாமத்தை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள்லாம் மாலை வாங்கிட்டு போய் பகவானுடைய நாமத்தை சொல்லணும். நாமத்தை சொல்லி பகவான்கிட்ட வேண்டிக்கங்க, பக்தி வளரணும்னு. என்னுடைய பக்தி வளரணும், எனக்காக நீங்க வேண்டிக்கணும். இதோட முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே Rama Hare Rama Rama Rama.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Prabhu, மிக்க நன்றி பிரபு.